அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் என்னுடைய பேர் ராமேந்திரன் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அக அமைதி தியானத்தின் வாயிலாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன ஏப்ரல் மாதத்தில் நடைபெறக்கூடிய முப்பத்தி நாலு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொலியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி முதலில் நாம் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளலாம் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒவ்வொரு புதன்கிழமையும் கூட்டத்தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன இவற்றிற்கு கட்டணம் எதுவும் கிடையாது அனைவரும் கலந்து கொள்ளலாம் பயிற்சி வகுப்புகள் ஒரு வாரம் காலை ஐந்து மணிக்கும் அடுத்த வாரத்தில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் தொடங்கி நடைபெறுகின்றன அதற்கான தேதிகளை நீங்கள் இங்கு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இந்த புதன்கிழமை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா போதும் எளிதாக இருக்கும் உங்களுக்கு கலந்து கொள்வதற்கு புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஒரு வாரம் ஒன்னாவது வாரம் மூணாவது வாரம் காலை ஐந்து மணிக்கு நடக்குது அதே போல அதற்கு அடுத்த வாரங்களில் இரவு தொகை நடக்கிறது அப்போ ரெண்டாம் தேதி அதன் பிறகு ஒன்பதாம் தேதி அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி இதுதான் கூட்டு தேன பயிற்சி வகுப்புகள் நடக்கூடியது இதில் ஆனாப்பானா சதி என்ற தியான முறையை பெற்று பயிற்சி செய்து அவற்றை மேலாய்வு செய்து நம் வாழ்வில் பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை அறிந்து கொள்வோம் இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்படலாம் இதை தவிர கட்டணத்துடன் நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள் அவை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன அதில் பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் ஐந்து நாள் பயிற்சி வகுப்புகள் இவை இரண்டும் காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள் பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் முதல் பயிற்சி வகுப்பு நீங்கள் யா வச்சுக்கணும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதத்திலும் முதல் வெள்ளிக்கிழமை அப்படி யா வச்சுக்கலாம் காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன அது முதல் வெள்ளிக்கிழமை அதாவது ஏப்ரலில் நாலாம் தேதி துவங்கி பத்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்கி நடைபெறும் அதுக்கப்புறம் ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு காலை ஐந்து மணிக்கு பூரா காலையில் கலந்து கொள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் உங்களுக்காக உருவாக்குனது அதே போல் இது பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறுது ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு இது ரெண்டையும் நீங்கள் வச்சுக்கலாம் அதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ நாள்லாம் ஒதுக்க முடியாது டைம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் இருக்குது மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் மிக முக்கியமாக அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கக்கூடிய வகுப்புகள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை தான் துவங்கி நடக்குது அதில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து ஒம்பது நாற்பத்தைந்து வரும் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் தேவை அதனால் நீங்கள் எல்லோரும் அதுக்கு தயாராகவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டீங்கன்னா மிக பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும் இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னு உருவப்பட்டீங்க அப்படின்னா இந்த தேதியும் டயத்தையும் ஞாபகம் வச்சுக்கங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகிறது அனைவரும் கலந்து கொள்ளலாம் அதில் முதல் வகுப்பு உங்களுக்கு நாலாம் தேதியும் அடுத்து பதினொன்றாம் தேதியும் அடுத்து பதினெட்டாம் தேதியும் என மூன்று பயிற்சி வகுப்புகளும் தொடர்ந்து நடைபெறுகின்றன இவற்றை நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம் அதைத் தொடர்ந்து பெண்களுக்காக மட்டும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன பெண்களுக்காக மட்டும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன இதை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு முதல் மாதத்தின் முதல் இரண்டு திங்கள் கிழமைகளில் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடங்கி நடைபெறுகின்றது பதினோரு மணிக்கு காலையில் இது முக்கியமாக பதினோரு மணி குடும்ப தலைவிகள் வேலை ஓடிக்கொண்டிருக்கிற பெண்கள் அவர்களுக்கு அதிக அளவில் மன அழுத்தம் இருக்குன்னு கண்டிப்பாக தெரியும் அவர்களுக்கு பயன்படும் வகையில் இந்த பயிற்சி வகுப்பு வந்து நம்ம திட்டமிட்டிருக்கோம் பதினோரு மணிக்கிலேருந்து ஒரு மணி வரையில் நடக்கூடிய பயிற்சி வைப்பு மூன்று நாட்கள் பயிற்சி வகுப்புகள் இருக்குது அப்போ இதோடைய திட்டத்தை அட்டவணை நீ பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பும் பதினாலாம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பும் துவங்குது இதில் முக்கியமாக நீங்கள் கவனம் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்புகளில் முதல் நாள் மட்டும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு மாதிரி நீங்கள் கலந்து கொள்ள முடியும் அதற்கான ஏற்பாடையும் பண்ணியிருக்கு நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கொள்ளலாம் இது குறித்து மேலும் தகவல்கள் வேணும்னா நீங்கள் நம்மளுடைய மைட்டக் அகாடமி டாட் காம் இங்கே இணை முகவரி கீழே கொடுத்துருக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அல்லது அங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் குறிஞ்செய்தி அனுப்பி எது குறித்து உங்கள் தகவல் வேணுமோ கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அந்த வகுப்பு பற்றிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு பதிவு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம் கடைசி நிமிடம் வரையும் காத்துருக்காமல் முன்கூட்டியே நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்வது நல்லது ஏன்னா கடைசியில் எப்படி கலந்து கொள்வது அப்படின்னு லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு ஒரு ஒரு பரபரப்பு பற்றிக்கிறோம் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக முன்கூட்டியே நீங்கள் பதிவு செய்து கொண்டீங்கன்னா உங்கள் பயிற்சி வகுப்பில் சரியாக எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கலந்து கொண்டு பயிற்சி பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும் இது எல்லாமே இணையவழி பயிற்சி ஜூம் வழியாக தான் நடக்குது அதனால் உங்கள்கிட்ட ஒரு ஜூம் ஆப்பும் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி மொபைலோ அல்லது டெஸ்க்டாப்போ இருந்தாலே போதும் அதோட சேர்த்து நோட் புத்தகம் பயணமாக எடுத்துக்கங்க ஏன்னா சில குறிப்புகள் எடுக்க வேண்டியது இருக்கும் அது ரொம்ப ரொம்ப அவசியமானது அதனால் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும் நம்ம பயிற்சியிலேருந்து கலந்து கொண்டவங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே வந்து நீங்கள் கூகுள் ரிவியூவில் பார்க்கலாம் கூகுளில் போய்ட்டு ரிசர்ச் டெவலப்மெண்ட் ரிசோர்ஸ் சென்டர்னு பார்த்தீங்கனாலே அங்கே தெரியும் அதெல்லாம் பார்த்துட்டே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் அது மைடெக் அகாடமியில் வெப்சைட்டில் பார்த்துட்டு கூட நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் நேரடியாக பயிற்சி சந்திப்போம் இந்த சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பில் நீங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த வர்ற மாதத்தில் கல்லூரி பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் அதே மாதிரி பேராசிரியர்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியான வகுப்புகள் திட்டமிட்டுருக்கோம் அதை குறித்த தகவலை விரைவில் நான் வந்து உங்கள் கூட பயந்துக்கிறேன் இது மிகப்பெரிய அளவில் எல்லாேரும் உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் நீங்கள் கொடுக்கணும் தொடர்ந்து நம்ம பயணிப்போம் சமூகத்தில் ஒரு நல் மாற்றத்திற்கு ஏற்படுத்துவதற்கு நம்மாலான தொடர் முயற்சியை எடுத்துக்கொண்டு இருப்போம் மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்புடன் ராமகேந்திரன் நன்றி வணக்கம் அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் என்னுடைய பேர் ராமேந்திரன் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அக அமைதி தியானத்தின் வாயிலாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன ஏப்ரல் மாதத்தில் நடைபெறக்கூடிய முப்பத்தி நாலு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவலை உங்களுடன் பயந்து கொள்வதற்காக இந்த காணொலியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி முதலில் நாம் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளலாம் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒவ்வொரு புதன்கிழமையும் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன இவற்றிற்கு கட்டணம் எதுவும் கிடையாது அனைவரும் கலந்து கொள்ளலாம் அனைவரும் கலந்து கொள்ளும் வகையில் புதன்கிழமை தூங்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகள் ஒரு வாரம் காலை ஐந்து மணிக்கும் அடுத்த வாரத்தில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் துவங்கி நடைபெறுகின்றன அதற்கான தேதிகளை நீங்கள் இங்கு பார்த்து கொள்ளலாம் இந்த புதன்கிழமை நீங்கள் யா போதும் எளிதாக இருக்கும் உங்களுக்கு கலந்து கொள்வதற்கு புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஒரு வாரம் ஒன்றாவது வாரம் மூணாவது வாரம் காலை ஐந்து மணிக்கு நடக்குது அதே போல் அதற்கு அடுத்த வாரங்களில் இரவு துவங்கி நடக்கிறது அப்போ ரெண்டாம் தேதி அதன் பிறகு ஒன்பதாம் தேதி அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி இதுதான் தியான பயிற்சி வகுப்புகள் நடக்கூடியது இதில் ஆனா பண சதி என்ற தியான முறையை பற்றி பயிற்சி செய்து அவற்றை மேலாய்வு செய்து நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை அறிந்து கொள்வோம் இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்படலாம் இதை தவிர கட்டணத்துடன் நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள் அவை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன அதில் பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் ஐந்து நாள் பயிற்சி வகுப்புகள் இவை இரண்டும் காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள் பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் முதல் பயிற்சி வகுப்பு நீங்கள் யா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை அப்படி யா காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன அது முதல் வெள்ளிக்கிழமை அதை ஏப்ரலில் நாலாம் தேதி துவங்கி பத்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்கி நடைபெறும் அதுக்கப்புறம் ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு காலை ஐந்து மணிக்கு பூரா காலையில் கலந்து கொள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுக்காக உருவாக்குனது அதே போல் இது பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறுது ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு இது ரெண்டையும் நீங்கள் யா அதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ நாள்லாம் ஒதுக்க முடியாது டைம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் இருக்குது மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் மிக முக்கியமாக அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கக்கூடிய வகுப்புகள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை தான் துவங்கி நடக்குது அதில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து ஒம்பது நாற்பத்தைந்து வரும் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் தேவை அதனால் நீங்கள் எல்லோரும் அதுக்கு தயாராகவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டீங்கன்னா பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும் இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகிறது அனைவரும் கலந்து கொள்ளலாம் அதுல முதல் வகுப்பு உங்களுக்கு நாலாம் தேதியும் அடுத்து பதினொன்றாம் தேதியும் அதற்கு அடுத்து பதினெட்டாம் தேதியும் என மூன்று பயிற்சி வகுப்புகளும் தொடர்ந்து நடைபெறுகின்றன இவற்றை நீங்க நினைவில் வச்சுக்கலாம் அதைத் தொடர்ந்து பெண்களுக்காக மட்டும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன பெண்களுக்காக மட்டும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன இதை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு முதல் மாதத்தின் முதல் இரண்டு கிழமைகளில் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடங்கி நடைபெறுது பதினோரு மணிக்கு காலையில் இது முக்கியமாக பதினோரு மணி குடும்ப தலைவிகள் வேலை தோடிக்கொண்டிருக்க பெண்கள் அவர்களுக்கு அளவில் மன அழுத்தம் இருந்து கண்டிப்பாக தெரியும் அவர்களுக்கு பயன்படும் வகையில் இந்த பயிற்சி வகுப்பு வந்து நம்ம திட்டமிட்டிருக்கோம் பதினோரு மணிக்கிலேருந்து ஒரு மணி வரையும் நடக்கூடிய பயிற்சி வகுப்பு மூன்று நாட்கள் பயிற்சி வகுப்பு இருக்குது அப்போ இதோடைய திட்டத்தை கால அட்டவணை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பும் பதினாலாம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பும் துவங்குது இதில் முக்கியமாக நீங்கள் கவனம் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்புகளில் முதல் நாள் மட்டும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு மாதிரி நீங்கள் கலந்து கொள்ள முடியும் அதற்கான ஏற்பாடையும் பண்ணியிருக்கு நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கொள்ளலாம் இது குறித்து மேலும் தகவல்கள் வேணும்னா நீங்கள் நம்மளுடைய மைடக் அகாடமி டாட் காம் இங்கே இணை முகவரி கீழே கொடுத்துருக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அல்லது அங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் குறுஞ்செய்தி அனுப்பி எது குறித்து உங்கள் தகவல் வேணுமோ கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அந்த வகுப்பு பற்றிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு பதிவு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம் கடைசி நிமிடம் வரையும் காத்திருக்காமல் முன்கூட்டியே நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்வது நல்லது ஏன்னா கடைசியில் எப்படி கலந்து கொள்வது அப்படின்னு லாஸ்ட் மினிட்ஸில் உங்களுக்கு ஒரு ஒரு பரபரப்பு பற்றிக்கிறோம் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக முன்கூட்டியே நீங்கள் பதிவு செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி வகுப்பில் சரியாக எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கலந்து கொண்டு பயிற்சி பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும் இது எல்லாமே இணையவழி பயிற்சி ஜூம் வழியாக தான் நடக்குது அதனால் உங்கள்கிட்ட ஒரு ஜூம் ஆப்பும் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி மொபைலோ அல்லது டெஸ்க்டாப்போ இருந்தாலே போதும் அதோடு சேர்த்து நோட்டு புத்தகம் பயணமாக எடுத்துக்கோங்க ஏன்னா சில குறிப்புகள் எடுக்க வேண்டியது இருக்கும் அது ரொம்ப ரொம்ப அவசியமானது அதனால் நீங்கள் சரியா சரியாக பயன்படுத்திக்கொள்ளணும் நம்ம பயிற்சியில் ஏற்றுனே கலந்து கொண்டவங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே வந்து நீங்கள் கூகுள் ரிவியூவில் பார்க்கலாம் கூகுளில் போயிட்டு ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் ரிசர்ச் சென்டர்னு பார்த்தீங்கனாலே அங்கேயே தெரியும் அதெல்லாம் பார்த்துட்டே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் அது மைடக் அகாடமியில் வெப்சைட்டில் பார்த்துட்டு கூட நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் நேரடியாக பயிற்சி ஒப்பில் சந்திப்போம் இந்த சமூக நல் மாற்றத்திற்கான முன்னெடுப்பில் நீங்கள் விரைந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த வர்ற மாதத்தில் கல்லூரி பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் அதே மாதிரி பேராசிரியர்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியான வகுப்புகள் திட்டமிட்டுருக்கோம் அதை குறித்த தகவலை விரைவில் நான் வந்து உங்கள் கூட பயந்துக்கிறேன் இது மிகப்பெரிய அளவில் எல்லோரும் உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் நீங்கள் கொடுக்கணும் தொடர்ந்து நம்ம பயணிப்போம் சமூகத்தில் ஒரு நல் மாற்றத்திற்கு ஏற்படுத்துவதற்கு நம்மளான தொடர் முயற்சியை எடுத்துக்கொண்டே இருப்போம் மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை அன்புடன் ராமேந்திரன் நன்றி வணக்கம்